மதுரை எல்லிஸ் நகர் பகுதியில் உள்ள திடலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இதுகுறித்த எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்டறியலாம். வணக்கம் சல்மான், இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளிவாசல்களில் மற்றும் திடல் தொழுகைகளிலும் ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக மதுரை எல்லிஸ் நகர் பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் திறந்த வெளியில் அந்த திடல் தொழுகையானது நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். அதே போன்று ஏராளமான பெண்கள், குழந்தைகளும் பங்கேற்று இந்த சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டார்கள். இதே போன்று மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட தமுக்கம் மைதானம், நெல்பேட்டை, காஜிமார் தெரு, கோரிப்பாளையம், ஆனையூர், தலைநகர், தபால் தந்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போன்று புறநகர் பகுதிகளான மேலூர், திருமங்கலம், உசிலம்பட்டி, அலங்காநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் உள்ள பள்ளிவாசல்களில் பக்ரீத் பண்டிகைக்கான சிறப்பு தொழுகையானது நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகை முடிவடைந்த பின்பாக அந்த இஸ்லாமிய பேச்சாளர்கள் பக்ரீத் பண்டிகை நடைமுறைகள் மற்றும் நன்மைகள் குறித்து எடுத்துரைத்து பேசினார்கள். பின்னர் உலக நன்மை வேண்டியும் உலக அமைதி சமத்துவம் நிலவ வேண்டி சிறப்பு துவாவில் ஈடுபட்டனர். இந்த பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகை முடிவெற்ற பின்பாக ஒருவருக்கொருவர் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதோடு இறைவனுக்காக தங்களது கடமையை நிறைவேற்றும் வகையிலாக வீடுகளில் ஆடுகளை இறைவனுக்காக பலி கொடுக்கும் அந்த நிகழ்வானதும் நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக அந்த பலி கொடுக்கக்கூடிய ஆடுகளுடைய இறைச்சிகளை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கக்கூடிய அந்த தியாக திருநாள் என்று சொல்லக்கூடிய பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. மதுரை மாவட்டம் முழுவதிலும் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் தொழுகை நடைபெற்றதோடு திடல்களிலும் வெளிப்புறங்களில் இது போன்ற சிறப்பு தொழுகையானது நடத்தப்பட்டது. வர்ணிகா.
சல்மான், விவரங்களுக்கு நன்றி.